லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா. அப்புறம் சின்ன, இன்றைக்கி வந்து நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பையனை வந்து அறிமுகப்படுத்தணும். ஒரு குட்டி பையன், தமிழ் குழந்தை, ஈழத்தமிழர்கள், ஜெர்மனியில் வசித்து இப்போ துபாயில் வசிக்கிறாங்க அவங்க குடும்பத்தோட.
ம் ம்
பையன் பேர் வந்து சிவாங் வருண்.
ம்
ஏன் இந்த பையனை நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவன் ஒரு இந்த ஆறு வயது தான் ஆகுது. இந்த ஆறு வயதில் ஒரு மிகப்பெரிய உலக சாதனை செஞ்சுருக்கான். கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கான். என்ன இதுன்னா, நமக்கு வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் மூலமாக தான் வந்து
பாட்டு கேட்கறதோடு சரி
ஆமாம், நமக்கு இசை ஞானம் கிடையாது. சிம்போனிங்கிற வார்த்தையே வந்து நம்ம வந்து இளையராஜா மூலமாக தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
தெரியும்.
அதுவும் இல்லாமல் இப்போ கூட அவர் வந்து அது ஒரு மிகப்பெரிய தன் வாழ்நாளின் மிகப்பெரிய சாதனையாக வந்து இளையராஜா அவர்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருந்தார்.
நிகழ்ச்சி ஒன்று நடத்தினார்.
அதை பற்றி அவர் சிலாகிச்சு பேசியிருந்தார். ஏதோ ஒன்று நம்ம ஆள் இளையராஜா அவர்களுக்கு அது வந்து பெரும் சாதித்த மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம அதை வந்து நம்மளும் வந்து பார்த்தோம் இல்லையா. நமக்கு மற்றபடி நமக்கு நமக்கு சொல்கிறதுனால உங்களை சேர்க்கல, என்ன எனக்கு நம்ம இது இல்லை.
ம்
அப்படியான சிம்போனி இசை குறித்த அந்த நோட்ஸ்கள் வந்து ஒவ்வொரு இசை மேதைகளும் உலகம் முழுக்க இருக்கிற இசை மேதைகள் வந்து ஏகப்பட்ட நோட்ஸ் எழுதியிருக்காங்க போல இருக்கு.
ம் ம் இது யார் வாசிச்சது அப்படின்றத அவரே கண்டுபிடிச்சிருவார்.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து அந்த குட்டி பையனுடைய சிறப்பு என்னென்னா, சின்ன பையன், அவங்க வீட்டில் தாயார் வந்து யாழினி அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து இதை அவங்களுக்கு ஒரு இசை ஆர்வம் இருந்திருக்கும் போல இருக்குது.
ம்
இந்த மாதிரி இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா. இந்த பையன் சின்ன வயதுலேருந்தே இந்த இசை கோர்வைகளை வந்து அந்த ஒலி சத்தங்களை உள்வாங்கிட்டே இருந்திருக்கான். இப்போ அவனுக்கு எளிது எளிதாக வந்து அந்த வயது ஒரு நான்கு வயது மூ ஐந்து வயது அப்படின்னு வரும்போது இந்த பையன் வந்து இது வந்து இவர் பீத்தோவனுக்குள்ளது, இது ஃபா இவருக்குள்ளது அப்படின்னு ஒவ்வொரு பேரை வந்து அவன் சொல்கிறான், இந்த நோட்டு இதுன்ட்டு.
வாசிச்சது. ம் மொசாக் வாசிச்சது அப்படின்னு.
Wagner, Tchaikovsky, Beethoven, Mendelssohn, Wagner, Dvorak, Franz Liszt.
அதனால இவங்க ஆச்சரியப்பட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து அந்த பையன்கிட்ட அதை விசாரித்தா போட்டு செக் பண்ணி பார்த்தா அவன் ஒவ்வொரு அந்த நோட்ஸோடைய அதை எழுதினவங்க யார் என்னங்கிற விவரங்களும் அவன் சொல்கிறான். இதை வந்து சம்மந்தப்பட்ட அந்த இசைத்துறை சார்ந்தவர்கள்ட்ட போய் சொன்னால் அவங்க ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இதை வந்து ஒரு சாதனையாக பண்ணலாம் அப்படின்னு அந்த ஒரு நிமிடத்துக்குள்ளே வந்து பதினாறு இசை கோர்வைகள் குறித்தும் அந்த பெயர்கள் குறித்தும் அந்த பையன் சொல்லியிருக்கான். அது இப்போ கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அந்த குட்டி பையனுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஏன்னா தமிழ் பிள்ளைங்க இந்த மாதிரியான, அதுவும் இந்த வயதிலே அவன் இந்த சாதனையை செய்கிறது அப்படிங்கிறது அடுத்தவனுடைய துறை வந்து இதை நோக்கி தான் போகும்.
வாழ்த்துக்கள். ஆமாம்,
அப்போ நாளைக்கு அவன் இன்னொரு இளையராஜா மாதிரி, லிடியன் நாதஸ்வரம் மாதிரி அவன் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எப்பவுமே நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லி வைப்போம்.
சரி, ஓகே.
ம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அப்போ இதனை அடுத்து விஜய் நேற்று நடந்த அந்த ஒரு கூட்டத்தில் வந்து இந்த கரூர் சம்பவம் குறித்து வந்து அவங்க பாதிக்கப்பட்ட எல்லாருடைய காலனியும் விழுந்து ரொம்ப அழுதார்.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவர் பார்க்குறதுக்கே, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு மக்கள் அவருக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. இதை நிறைய பேர் வெவ்வேறு விதமாக விமர்சிக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் விஜயோட இந்த அணுகுமுறையை எப்படி பார்க்குறீங்க?
விஜயை அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறோமானா விமர்சிக்கிறோம். விஜய் வந்து தமிழக அரசியலுக்கு தேவையானா நூறு சதவீதம் அந்த ஆணி தேவையில்லை. இந்த பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருக்கட்டும், அது அவசியம் இல்லை. அதுதான் நம்மளுடைய பார்வை. இந்த கரூர் சம்பவத்தை வச்சு விஜயை நம்ம வந்து முழுமையாக அந்த சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. விஜய் தரப்பில் தவறுகள் இருந்திருக்கலாம், கூடுதலாக வந்து அரசு தரப்பு அப்படி இப்படின்னு சேர்ந்து ஒரு விபத்து நடந்து போச்சு. இருந்தாலும் வந்து இந்த விபத்தில் ஒரு காயம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். விஜய்க்கு அப்படி உறுத்தலாக இருக்கா இல்லையான்னு தெரியல. வெளியே வர செய்திகள் நம்ம நேரடியாக எதுவும் அறிமுகம் இல்லை. வெளியே மக்கள் சொல்கிறாங்க இப்படி இருக்குன்ட்டு. உண்மையில் அவருக்கு ஒரு வருத்தமும் இருக்கலாம். அதை வந்து இப்படி வந்து செஞ்சு அவர் அதை நிவர்த்தி செய்யணும்னு ஆசைப்பட்டுருக்கலாம். என்ன நடக்குன்னு என்ன நடந்தாலும் சரி, அந்த போன உயிர்களை திரும்ப பெற முடியாது.
ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து இந்த சம்பவத்தை வந்து நேராக போய் அந்த மக்களை பார்த்துருக்கணும், இதை நேராக இங்கே வந்து இங்கே வர வச்சு பார்க்கறது வந்து ஒரு புதிய அணுகுமுறையாக இருக்குன்னு நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்க.
அல்ல அதை தான் இது புதிய அணுகுமுறையெல்லாம் கிடையாது. இது இது கேவலமான அணுகுமுறை. இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் தான் வந்து ஒரு இறப்பு நடந்திருந்தால் அந்த வீட்டுக்கு நாம தான் போய் வந்து துஷ்டி விசாரிக்கணுமோ, அதை துக்கம் விசாரிக்கிறது அப்படிங்கிறது அதான் பண்பு. ஆனால் இவர் வந்து பிரபல நடிகர், வெளியே போக முடியாது, வெளியே போனாலே வந்து கூட்டம் வச்சுக்கிறது இப்படிங்கலாம் சிக்கல் இருக்குது. அது என்ன இந்த சிக்கலுக்கு நடுவில் தானே சார் நீங்கள் அரசியல் பண்ணி ஆகணும்.
ம்
இல்லை நான் வெளியே வரமாட்டேன், என்ன நீலாம்பரியா படையப்பா நீலாம்பரியா அப்படியே உட்காந்துட்டு ரூம்லேயே உட்காந்துக்கிடுவீங்க. ஓட்டு கேட்குறது வெளியே போகணும்ல, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கு வரணும்ல. மக்களும் சொல்லலாமா நாங்கள் வெளியே வந்தோம் வந்தால் எங்களுக்கு பிரச்சனை, வெயில் அடிக்கி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லலாமா உங்களுக்கு ஓட்டு போட்டுன்னு நினைக்கிறவன்?
ஆமாம்,
அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க, நீங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கீங்கன்னா நடிகராகவே இருந்து போங்க. ஓ நூறு கோடி வாங்குறோமா, இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறோமா, உங்கள் பாட்டு நடிச்சுட்டு போங்க சார். தேட்டரில் போய் யாரும் உங்களுக்கு வந்து தேட்டர் தேட்டரில் நீங்கள் நேராக வந்து எங்களுக்கு வீட்டில் நடிச்சு காட்டணும் யாரும் கேட்கலையே, அது மாதிரி இருந்து போங்க. ஆனால் நீங்கள் தேர்தல் அரசியல் வந்துட்டீங்க, மக்கள் பிரதிநிதியாக மாறணும்னு துடிக்கிறீங்க, ஆளுன்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மக்களை தான் சந்திச்சாகணும். உங்கள் மக்களில் எவ்வளோ தலைவர்கள், அதுவும் இல்லாமல் வழக்கு சிறையெல்லாம் வந்து ஒரு மக்கள் பிரச்சனைக்காக நிற்கிறவனுக்கு, மக்களுக்காக போராடணும்னு நினைக்கிறவனுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கும். வழக்குக்கு அஞ்சுறவன் களத்துக்கே வரக்கூடாது. ஒவ்வொரு தலைவனுக்குமே வழக்குன்னா என் மேலே இத்தனை வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்ன சீமான் சொல்லிட்டார்ல, ஒரு இரநூத்தம்பது வழக்கு இருக்குது, நான் முந்நூறு அடிச்சிடறேன் அப்படின்னு அப்படி சொல்கிறேன்.
என் பேரில் எவ்வளோ வழக்கு இருக்குன்னு எனக்கே தெரியாது.
அதை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக தான் இருக்கணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவன் சும்மா விடுவானா உங்களை வந்து பேச, ஆட்சிக்கு எதிராக பேசுகிறீங்க, வழக்கு போடாமல் அவன் சும்மா வந்து வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருப்பான். அவங்கள முடக்கிறது தான் அவனுடைய நோக்கம். நீங்கள் முடங்கி போகாதீங்க. அப்போது நீங்கள் உங்கள்கிட்ட அந்த இதே இல்லை அப்படின்னா வந்து சென்னை நீதிமன்றம் சொன்ன த அந்த உயர்நீதிமன்றம் சொன்ன த இதுதான் வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் ஆகுது. அது ஏதோ ஒன்று அவங்க இப்போ வந்து மக்கள்கிட்ட ஒரு மன மனநிலை மாற்றம் வரும்.
ஓகே.
சரி, அவர் ஒரு பெரிய நடிகர், அவர் ஆள்றாரு, அவரும் நேரடியாக தவறு செய்யலை, இதில் இப்படி சம்பவம் நடந்து போச்சு, போனவர்களை மீட்க முடியாது அப்படிங்கிறனால மக்களுடைய மனநிலையும் மாறும், பொது தளத்துலையும் வந்து மா என்ன நிலை மாறும் அப்படின்னு நினச்சி இது மாதிரி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க போல இருக்குது. ஒரு பக்கம் இது கூடுதலாகவும் விமர்சிக்கவும் தான் படும், இன்னொரு பக்கம் மாறவும் செய்யும். ஆனாலும் தேர்தல் கள நிலவரத்தில் இந்த கரூர் சம்பவத்தை அப்படி ஓரம் கட்டிட்டு அடுத்த பாய்ச்சலுக்கு விஜய் நகரார் அப்படின்னு தான் தோணுது. இவ்வளோ நாள் முடங்கி நின்னுட்டு வேறு எதுவும் அசைன்மெண்ட் வந்துட்டா என்னன்னு தெரில.
ம். ம்.
வேறு தேர்தல் நெருக்கத்தில்
ஆமாம், இப்போ ரீசெண்டாக மீட்டிங்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி நிறைய தேர்தல் களத்தை பற்றி, தேர்தல் குறித்து நிறைய அவங்க ஆலோசிச்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் அங்கே என்ன ஆலோசனை பண்ண போகிறாங்க? ஏன் சிரிக்கிறீங்க?
டெய்லி ஒரு ஒரு மீட்டிங் போடுறாங்க.
கிண்டலாக சிரிக்கிறீங்க பாருங்க.
இல்லை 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 அப்படி சொல்லலை, டெய்லி ஒரு மீட்டிங் போடுறாங்க, அப்பப்போ ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க.
விஜய்னா என்னங்க வந்து
கேட்டால் நாங்கள் ஆலோசித்தோம், நாங்கள் வந்து கலந்துரையாடல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல.
என்ன தானே என்ன என்ன கலந்துரையாடல் பண்ண சாச்சிட போகிறீங்க?
போக போக தான் அதை பற்றி பார்க்கணும்.
கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு அரசியல் ஏதாவது தெரியணும், அங்கிட்டும் ஒன்றும் இல்லை, கருத்தியெல்லாம் வந்து எதாவது தெரியணும், ஐடியாலஜி என்ன? நீங்கள் வந்து திராவிடம் ஒன்று, தமிழ் திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு, ரெண்டும் நேர் எதிரான இது.
ரெண்டும் ஒன்று.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு உருட்டும் போதே உங்களுக்கு அங்கே அரசியல் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, ஐடியாலஜியும் இல்லை. அப்போ என்னத்தை நீங்கள் விவாதிக்க போகிறீங்க? ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் வரும். ஒன்று திமுக அணியை வீழ்த்தணும் அப்படின்னா ஒன்று நீங்கள் வந்து காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள்னு ஒரு அணி உருவாகும்.
ம்.
சீமான் வழக்கம் போல் தனியாக தான் தனி ராஜா ஆகும்.
ம்.
அது அவர் அப்படியே இந்த பிள்ளையார் அம்மையப்பனை சுற்றிட்டு மாம்பழத்தை வாங்கின மாதிரி முரு இவர் நம்மால் முப்பாட்டம் முருகன் மயிலில் ஏறி இவர் தனி ரோட்டில் தான் போயிட்டுருக்காரு.
ம்.
அதனால் இங்கே தேர்தல் அரசியலுக்கு இவர்கள் வந்து ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி நடக்கலாம். அதிமுக இல்லைன்னா அதிமுக அணியில் வந்து விஜய், இதுதான் வாய்ப்பு இருக்குது.
போகிறதான வாய்ப்பு இருக்குது.
ரெண்டு வாய்ப்பு இருக்குது.
சரி,
அதிமுகவில் போகிறதுக்கு பிஜேபி இருக்குது, கொள்கை எதிரி, அதனால் அது சிக்கல்.
வாய்ப்பு இருக்குது.
அதனால் இவர் இல்லைன்னா வந்து இது முதல் தேர்தல் என்னன்னா பார்த்துருவோம் அப்படின்னு தனியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தனியாகவே
அப்படிங்கும்போது அவருடைய வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிறது அவருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன சூழல் மாறும்.
இப்போ தீபாவளிக்கு வெளியான திரைப்படங்களில் bison திரைப்படம் கலவையான விமர்சனங்களை வாங்கிச்சு. அதை பார்த்துட்டு வைகோ அவருடைய மகன் வைகோ வந்து இயக்குனர் திலகம் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துருக்காரு.
டேங்கப்பா,
இது வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, என்ன வைகோவே பாராட்டிட்டாரா, வைகோவே கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க.
நாக்கு பூச்சி ஓடுதுங்க. நீங்கள் அப்படியே இந்த நாக்கு பூச்சி இப்படி நரம்பு ஏறிட்டுங்க.
ம்.
இந்த ரட்சகன் படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
டீ ஏறுபடி அது மாதிரி எனக்கு நீங்கள் அப்படியே வைகோ பையனை பற்றி சொன்ன உடனே இப்படி உணர்ச்சியில் இதாயிட்டு.
ம்.
ம் அப்புறம் வேற என்ன?
இந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அதை வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க, என்னங்க வைகோவே இந்த மாதிரி பட்டத்தை கொடுத்தா என்னங்க அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
உங்களுடைய பார்வையில் வைகோ மாரி செல்வராஜ் கொடுத்த இந்த பட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
இதுலையே காமெடியாக இருக்குது. படம் வந்து சாதியத்துக்கு எதிரான ஒரு விஷயம். இதுதான் நுணுக்கமான அரசியல், திராவிட அரசியல் நுணுக்கமான அரசியல். பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஊரில் குறிஞ்சாங்குளத்தில் காந்தாரியம்மன் சிலை வந்து இன்னும் கோயில்களை போகாமல் கிடக்குது. அந்த கோ கோயில் வழிபாடாக நடக்க முடியாமல் இங்கே அட்டவணை பிரிவினர் அங்கே இது அதை தீர அதை தீருங்க சார்.
இல்லை, எவ்வளோ நாளைக்கு தான் இந்த குறிஞ்சாங்குளத்தை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது?
அதைத்தான் நானும் கேட்கேன், எவ்வளோ நாளைக்கு அந்த குறிஞ்சாங்குளம் இஷ்யூவை வச்சுக்கிட்டு இருப்பேன்?
இல்லை, வைகோ ஏதாவது ஒரு பொதுவெளிக்கு வந்து ஏதாவது சொல்லிட்டா போதும் குறிஞ்சாங்குளம்.
பண்ணவே முடியாது சார், பண்ணவே முடியாது சார். நீங்கள் அதை வந்து முதல்ல நீங்கள் வந்து அடிப்படையில் நீங்கள் சுத்தமாக இருங்க. நீங்கள் பைசனை பாராட்டுறதுக்கு முன்னாடி அடிப்படையில் அந்த படத்தின் கேள்விகள் எல்லாம் வந்து உங்களை சுடணும். தன்னெஞ்சே தன்னை சுடணுன்ட்டு வைகோ அடிக்கடி இதை பேசுவார். இதை நான் செய்வேனா, திமுக கூட கூட்டணிக்கு போவேனா, என் நெஞ்சே என்னை சுற்றாதா அப்படின்லாம் வந்து அப்படி பிரமாதமாக பேசுவார். வைகோ அவர்கள் எனக்கு இப்போ பேச்சு அளவில் பிடித்தமான தலைவர் தான்.
ம்.
ஆனால் அதில் நேர்மை இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இவ்வளோ முக்கியமான ஒரு இது இருக்குது. நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசியிருக்கோம். வைகோ பாராட்டின போது கூட பேசணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்.
இப்போ இவருக்கு வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் திலகம் அப்படிங்கிற அளவுக்கு இதெல்லாம் வந்து என்னென்னா தேர்தல் நேரத்தில் திடீர்னு சாய்தான் உடைதாங்கிற மாதிரி இவர்களுடைய உருட்டல்கள் இது.
ம்.
மாரி செல்வராஜ் நல்ல இயக்குனரானா நல்ல இயக்குனர் தான், திறமையான இயக்குனர் தான்.
ம்.
ஆனால் இவர்கள் பாராட்டுவதற்கு முன்னாடி வந்து வேறு அரசியல் இருக்குது. நீங்கள் சாதிக்கத்துக்கு எதிராக இருந்தால் நீங்கள் முதல்ல உங்கள் அந்த பகுதியில் இருக்க உங்கள் சமூக மக்கள் செய்கிற அந்த தவறை வந்து சரி செய்யுங்க. அங்கே முன்னாடி நின்று செய்யுங்க. நீங்கள் முதல்ல அங்கே வந்து சாதியை ஒழிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பைசனில் இருக்க சாதியை ஒழிப்போம், சரியா?
ம். தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள இந்த புதிய திருத்த ஒரு திட்டம் எஸ்ஐஆர் அப்படின்ற அந்த திட்டத்துக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதில் அதிமுக, பிஜேபி இது போன்ற கட்சிகள் வந்து ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இது நிறைய பேரால் விமர்சிக்கப்படுதுன்னா இது வந்து இது உங்களுடைய பார்வையில் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை எதிர்த்து தான் நிலையா நிலைப்பாடு எடுத்துருவீங்களா? செஞ்சு வடிவேலு ஏப்பாப்ல சூனா பானா எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குங்க மாதிரி அவன் சொல்லுவான்ல, ஏ பேரை சொல்லிடுறா பார்ப்போம், சொல்றியா சொல்றியாங்கிற மாதிரி அதிமுக எடுத்துருமா நிலைப்பாடு?
ம்.
பிஜேபி கூட போய் சிக்கிட்டீங்க, நீங்கள் கூட்டணி வச்சுட்டீங்க.
ம்.
பிஜேபி கொண்டு வர்ற இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எதிர்த்து பண்ணிடுவீங்களா, வாக்களிச்சிருவீங்களா, இல்லை எதிர்த்து நின்ற முடியுமா? இது வந்து தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதாவது அவங்க வந்து அங்கே ஒரு அறுபத்தஞ்சு லட்சமாக எத்தனை வாக்காளர்களை இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அதை வந்து இந்தியா முழுக்க இருக்க எங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி தேசிய கட்சிகளை ஒவ்வொரு பிராந்தியத்துலேயும் மாநிலங்கள்லையும் வளர்க்கணும்.
வழக்கம்
இதான் அது. வடக்க இருக்கிற வந்த பீகாரி வந்து இங்கே இருக்கிற நாம் தமிழர் ஓட்டு போடுவானா, இல்லைனா இங்கே இருக்கிற வேறு காங்கிரஸ் கட்சி இந்த இந்த கட்சி ஓட்டு போடுவானா, தமிழ்நாட்டை சேர்ந்த மாநில கட்சிகள்?
பிஜேபி தான்
அவன் பிஜேபி தான் போடுவான், காங்கிரஸ் கூட போட மாட்டான். ஏன்னா அவன் அடிப்படையில் ஒரு சங்கியாக தான் இருக்கான்.
ஆமாம்.
அங்கே வர்றவன் சங்கியாக தான் இருக்கான். அவன் செய்கிற தவறால் தான் நம்ம இந்த பிஜேபிங்கிற பாவ மூட்டை நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை விரும்பவில்லை, மற்ற கேரளா மக்கள் விரும்பவில்லை, மற்ற சில மாநிலங்கள் விரும்பலை. ஆனால் இந்த வடக்க இருக்கிற இந்த சங்கிகள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறதோட விளைவு நாம் வந்து அந்த பாவத்தை எல்லாம் தூக்கி சுமக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்போ அந்த பாவத்தை தமிழ்நாட்டுக்குள்ளும் ச ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து அவங்க அதுக்கும் ஓ ஓட்டு குத்த போகிறான். அதுக்கான வேலைகளை தனக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த பயிலும் ஓட்டு போட மாட்டேங்கான்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறது?
நம்ம விட சேர விடாது.
இங்கே வந்து நம்ம பேசினாலும் இந்த பையனுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
ஹிந்தி ஹிந்தி தெரியாது போடான்னு பொசுக்குன்னு சொல்லி விடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறது? நம்ம ஹிந்திக்காரங்களை இறக்கிடுவோம். ஹிந்தி மொழியை கொண்டு வந்தாலும் திணிக்கானுன்னு எதிர்க்கானுங்க. அப்போ நாங்கள் ஹிந்திக்காரங்களை இறக்குனா என்ன பண்ணீங்க? உங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவை. நம்மளால் தான் சொல்லிட்டான்ல, பானிபூரி சாப்பிடணும், தோசைக்கு ஆர்டர் பண்ணணும், அவன்கிட்ட தான் நிற்க வேண்டியிருக்கு. நீங்களாம் நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா அவ சுற்றி அவங்க தான் இருக்காங்க. இது வந்து மிக ஆபத்தான ஒரு இது.
நம்ம செய்யறதுனால அவங்க வந்துடுறாங்களா?
ரொம்ப நீங்கள் அவங்களுக்கு தமிழ் தெரிலனாலும் நீங்கள் வம்படியாக தமிழில் தான் பேசணும். ஒவ்வொரு உணவகத்துக்கு போனால் அவன் ஏன்னா ஹிந்தி தெரியும், அதுக்காக நான் வந்து பையா ஆகலாம் அந்த சோழியாக இருக்கிற அண்ணா இங்கே வாங்க, சட்னி வைங்க, ஒயிட் சட்னியா க்ரீன் சட்னி, தேங்காய் சட்னி வைங்க, தக்காளி சட்னி வைங்க, இப்படி சொல்லி பழகுங்க. அப்போ தான் அவன் வந்து இதுக்கு மாறுவான். இல்லைன்னா அவனோட இழுப்புக்கு நம்மளை மாற்றிடுவான். இந்த கராட்டே கிட்டு படத்தில் வந்து ஒரு பிரபலமான சீன் உண்டு.
ம்.
அது ரொம்ப முக்கியமான காட்சி. அந்த ஒரு பாம்பை வந்து வசியப்படுத்துகிற காட்சி. அவ ஜாக்கி சான் வந்து அந்த பையனை கூட்டு போவாப்புல, மலையில் உச்சிக்கு போயிட்டு ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கும். முன்னாடி ஒரு குங்ஃபு வீரர் வந்து அவர் வந்து அதை பாம்பை தன் வசத்துக்கு கொண்டு வர்ற வேலையை செய்வார். அந்த மாதிரி இந்த வடக்கிருந்து வர்ற இவர்களை நம்ம வசத்துக்கு நாம தான் கொண்டு வரணும். அவன் இந்த பாம்போடைய ஆட்டத்துக்கு நாம போகக்கூடாது, பாம்பை நம்மளுடைய வசத்துக்கு கொண்டு வரணும். அது இந்தி திணிப்போடு தான் வருது அந்த பாம்பு, அது சங்கித்தனத்தோடு தான் வருது. அதை நாம தான் வந்து இங்கே வந்தியா, தமிழ்நாட்டுக்கு வந்தியா, தமிழ் படிச்சியா, தமிழ் வேலையை பாரு, தமிழில் பேசு. இல்லைன்னா அவன் வந்து மும்பை மாதிரி ஆகி விட்டுருவான். மும்பையோடைய மொழி மராத்தி
ஆனால் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு வந்து அவங்க கூட பழகும்போது ஈஸியாக இருக்குது, இணக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை. ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே வந்து உருது பேச்சு ரெண்டு உருதுக்கும் அதுக்கும் பெரிய இது இல்லை.
ஹிந்தி சிமிலாரிட்டியாக இருக்குது.
அது உருதுக்கு உருது கலப்பில் உருவானது தான் ஹிந்தி.
ம்.
அது எல்லாமே கலந்த ஒரு இது தான் அது. அப்போ அவங்களுக்கு பேசுகிறது இயல்பாக இருக்குது. நான் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சாலுமே பேசாதீங்கன்னு தான் சொல்கிறேன். இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இங்கேருந்து நிறைய நண்பர்களுக்கு ஹிந்தி தெரியும். ஏன்னா போய் வேறு பிற மாநிலங்களில் வேலை பார்த்துருப்பாங்க. உடனே ஹிந்திக்காரன்ட்ட வந்து நான் அந்த இப்போ இதே பண்ணுற கிடையாது. அவனுக்கு கடைசி வரைக்கும் புரியாத வரைக்கும் நீ கேளு, மேனேஜர்கிட்ட போய் பேசு, எல்லாம் மேனேஜர் வர சொல்லு.
தமிழ் தான்,
நீங்கள் அப்படி சொல்லும்போது தான் ஒன்று தமிழ்காரங்களை வேலைக்கு வைப்பான்.
தமிழ் தான். ம்.
இவங்களுக்கு வந்து வசதியாக இருக்குது. ஓ இந்த உணவு இன்னொரு நுணுக்கமான இது இருக்குது. பெருவாரியான உணவகங்கள் வந்து தமிழர் அல்லாதவர்கள் நடத்தப்படுது.
ம்.
சரி, அவனுக்கு தமிழ் பேசினா என்ன, ஹிந்தி பேசினா என்ன, அவனை பொறுத்தவரை ஒன்று தான், ரெண்டு பிறமொழி தான் அவனுக்கு.
ரெண்டும் ஒன்று தானே.
ஓனருக்கு வந்து பிறமொழி தான்.
ஓகே.
அப்போ அவன் தமிழ்காரனை வச்சாலும் பிறமொழிக்காரன் தான் அது அவனுடைய பார்வையில்.
ஆமாம்,
ஹிந்திக்காரனை வச்சாலும் பிறமொழிக்காரன் தான்.
அது ஒன்று வைக்கிறதுக்கு அவனை வச்சிடுறேன்.
ஆமாம், தமிழ்காரனை வச்சா அவன் வந்து இங்கே லீவ் எடுப்பான் வைப்பான், சம்பளம் கூட்டி கேட்பான் வைப்பான். இவனுக்கு சம்பளத்தை கூட்டு வந்து வந்தாச்சுன்னா அவன் கொடுத்ததை அப்படியே கேட்டுட்டு இருப்பான், போட மாட்டான், வேலை நடக்கும்.
ஆறு மாதம் லீவே போட மாட்டான்.
அப்போ அவனுக்கு தமிழனை விட இவர்கள் வந்து வசதியானவர்களாக இருக்காங்க, அதனால தான் கொண்டு வந்து வைக்காங்க. இப்படி வந்து பாஜக வந்து தனக்கான வாக்காளர்களை தமிழகம் உட்பட பல இடங்களுக்கு வந்து இறக்குமதி செய்யுது. அதை வந்து நம்ம தேர்தல் ஆணையம் இந்த திட்டம் சரியானது அப்படின்னு ஒரு கோணத்தில் வச்சுக்கிட்டா கூட அதை செய்யக்கூடியவன் யார்?
ம். ம்.
கத்தி வந்து தக்காளியும் வெட்டும், வெங்காயம் வெட்டும், ஆளையும் குத்தும். செய்கிற ஆள் இப்போ கத்தி யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பொறுத்து இருக்குது.
ம்.
அதனால சந்தேகப்பட வேண்டியிருக்கு, அதனால இதை எதிர்க்க வேண்டியிருக்கு. அதனால தான் தேசிய அளவில் வந்து காங்கிரஸ் இதை எதிர்க்குது.
ம்.
அங்கிட்ட எதிர்த்துட்டு இங்கே வந்து விட முடியுமா? அப்போ இதை வந்து ஏற்றுக்க முடியாது. பிஜேபி அதிமுக ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது. அது தமிழகத்தை மீண்டும் ஒரு சங்கி அதிமுகவை கூட்டணிகளை வச்சுட்டு வந்து அதிமுக சுதந்திரமாக நின்றுமா?
முடியாது.
அது ஒரு இன்னொரு ஆபத்து தான். எப்படி திமுக ஒழிக்கப்பட வேண்டியமோ அதே மாதிரி தான் இதுவும் ஒழிக்கப்பட வேண்டியது தான். அது சிக்கல் தான்.
அப்போ நேற்று நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் வந்து ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு தவறான வார்த்தையை சொல்லி ஒருத்தர் திட்டியிருக்காரு. இது நிறைய பேர் கெட்ட வார்த்தையை தான் சொல்கிறேன்,
தவறான என்ன என்ன வார்த்தை? இப்போ பொசுவாக வந்து பார்த்துட்டான் பார்த்துட்டா என்ன சொன்னார் அதை சொல்லுங்க.
ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காரு.
கெட்ட வார்த்தையா?
இல்லை இல்லை, அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி சீமானை திட்டியிருக்காரு.
ஓ, சீமான வந்து அந்த கூட்டத்தில் ஆ அந்த ஒரு விஜய் உடைய ரசிகர்னு.
ஆமாம் ஆமாம், ஆ கூட்டத்தில் இருக்கிறவங்க, ஆமாம் அவங்க, ஆமாம் ஏதோ ரசிகர் கூட்டத்தில் கத்திருக்காங்க. அதுக்கு கூட்டத்தில் நிறைய பேர் அடிக்க போனாங்க. அதுக்கு சீமான் வந்து இல்லை தேவையில்ல, அடிக்க தேவையில்ல, அவர் ஏதோ ஒரு இதில் கத்தாரு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சரி, அண்ணன் நிதானத்தில் இருந்ததுனால வந்து அண்ணன் ராக்கெட் வேகத்தில் கீழே இறங்காம விட்டாப்புல. இது மாதிரி இனிமே
ஆமாம், இப்போ தொடர்ந்து சீமான் வந்து எங்கே போனால் அந்த மாதிரி விமர்சிக்கப்படுறாரு.
ம்
தவெக அந்த குரூப்பால் விமர்சிக்கப்படுறாரு. அது நிறைய பேர் சொல்கிறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் சீமான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் விட முடியாதுல்ல.
ம்
உங்களுக்கு விஜய் எதிர்க்கணும்னா எதிர்த்தான் ஆகணும். விஜய் அரசியல் ரீதியாக வந்து இது பண்ணணும். அது வந்து ஆபத்து தான். இவ்வளோ வந்து இளைஞர்கள் கூட்டம் வந்து இப்படி ஒரு அந்த வார்த்தையை கூட நம்ம சொல்லக்கூடாது, தற்குறித்தனமானது அப்படின்னு வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது தான்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி வந்து போய் சேரும்போது நமக்கு வந்து <clears throat> வருத்தமாக தான் இருக்குது.
ம்
நீங்கள் நாம் தமிழர் ஓட்டு போடாதீங்க, தமிழர்கள் பக்கம் நிற்காதீங்க, கூட நின்னு இது பண்ணாதீங்க.
ம்
ஆனால் நீங்கள் அரசியல் ரீதியாக தெளிவாக இருங்க, ஒரு நடிகனுக்காக போய் நின்று சாகாதீங்க அப்படிங்கிறத சொல்லித்தானே ஆகணும். இதை சொன்னால் வந்து அவனுக்கு கோவம் வருதுன்னா கோவம் வரட்டும், அது வேறு வழி இல்லை. நீங்கள் இதை வந்து என்ன சீமான் அவர்கள் வந்து தாமதமாக செய்கிறாரு விஜய் விமர்சிக்கிறத.
ம்
இது ஆரம்பத்திலே கமலை ரஜினியை செஞ்ச மாதிரி செஞ்சுருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். இவர் வந்து வரும்போது தமிழ் தேசியன்னு வருவார் போலன்னு அண்ணாச்சி வந்து ஆர்வமாக இருந்தார் போல இருக்கு.
வந்திருக்க மாட்டாங்க. ம் ம்
அதனால தான் தம்பி வா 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 வாம்மா வா அப்படின்னு கொஞ்ச நாள் உருட்டிக்கிட்டு இருந்தார்.
ம் இல்லை, இது ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் எப்படி விஜய் வந்து வரவேணாம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு
வரக்கூடாதுன்னே நாங்கள் சொல்ல சார், வரக்கூடாதுன்னே சொல்ல, திரும்ப அதை புரிஞ்சுக்காங்க.
ம்
விஜய் த வந்து ஒரு அரசியல் ரீதியான
சரி, ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வரட்டும், ஏதாவது ஒரு கொள்கையை கொண்டு வரட்டும். ஏன்னா நீங்கள் சொல்கிற கொள்கை தான் கொண்டு வரணும். ஏன்னா விதி இருக்காங்க.
இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ் தேசிய கொள்கை தான் அவசியமானது. தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். தமிழர்கள் வந்து
ஏன் அந்த விஜய் வந்து செய்யட்டும், விஜய் வந்து தமிழ் மக்களுக்கு செய்யட்டும்.
விஜய் செய்ய மாட்டார். விஜய் எப்படி செய்வார்?
ஏதாவது
விஜய் கிட்ட என்ன இருக்கு? அரசியல் ரீதியான எந்த இதுவுமே இல்லையே, அதான பிரச்சனையே. இப்போ விஜய் சீமானை விட இப்போ வேற மாற்று கருத்து, சிறப்பான கருத்து வைக்கிறாரா? ஏ சீமானை ஓரங்கட்டு தள்ளி, அண்ணா தள்ளி கொஞ்சம் தள்ளி இருக்காங்க அப்படின்னா அந்த பக்கம் விஜய் ஆதரிச்சுட்டு போயிடலாம்.
சீமானுக்கு இல்லாத ஒரு தகுதி விஜய்க்கு இருக்கு, ஓட்டு வாங்குற தகுதி இருக்குது.
இல்லையா? என்ன தகுதி இருக்கு? இல்லை, அவர் வந்து சினிமாக்காரர். சினிமாக்காரர்னா நீங்கள் வந்து அவர் முன்னாடி ஒரு காலத்தில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆட்டுக்கார அலமேலு படத்துல பார்த்தீங்கன்னா, பட ப்ரொமோஷனுக்கு எதுக்கோ இந்த ஆட்டை தான் கூட்டிகிட்டு ஊரெல்லாம் போனாங்க.
ஆட்டத்துக்கு
அந்த ஆட்டை பார்க்கறதுக்கு திரள் திரளாக வந்து மக்கள் பார்த்தாங்க.
கூட்டம் வந்து
என்ன ஆடு உங்கள் வீட்டில் இல்லையா? உங்கள் ஊரில் ஆடே இல்லையா? செம்மறி ஆடு இல்லையா? அப்போ ஏன் அந்த ஆட்டை பார்க்க சினிமாவில் வந்துச்சு அந்த ஆடு, அதனால் பார்க்க போனாங்க.
அன்னைக்கு தொடங்குது.
அப்போது ஒரு அங்கேருந்து அந்த திராவிட இயக்கம் வந்து எப்படி திரை கூத்தாடிகளை நம்பி அவங்க களத்துக்கு வந்தாங்களோ அந்திலிருந்து வீழ்ச்சி அடைந்ததுங்க. காமராஜர் என்ன உண்டுங்க, அந்த மனுஷன் இன்னைக்கு வந்து சொல்றா காமராஜர் காமராஜர்னு உருகுறான். அந்த மனுஷனை தோக்கடிச்ச மண்ணு தானே இது. அவர் இந்தி தமிழ்கிட்ட தோத்து போனார், அது வேற விஷயம். இந்தி திணிப்பு காலகட்டத்தில் தமிழருடைய எழுச்சி வந்து அந்த புயலில் அவர் தோத்து போனார்.
ம்.
அது அதில் வந்து அவருடைய நிலைப்பாடு தவறானது தான்.
வேறு ஆ.
அந்த இதில் இதானார். அப்படிப்பட்ட காமராஜரே தோற்கடிக்கப்பட்ட தோற்கடித்த மண் இது சீன திரை மோகத்தில் விழுந்து. அப்போ இது வந்து என்ன நடக்கும்? அப்போ நம்ம மீண்டும் வந்து கஷ்டப்பட்டு ஒரு தலைமுறையை நம்ம உருவாக்கி கொண்டு வர்றோம். அது வந்து ந நடிகர் பின்னாடி போய் விழுந்து சாகிற த இதாக இருந்தால் நம்ம வந்து வருத்தம் தான் படுறோம் அவங்க மேலே. அப்படிங்கும்போது அவர்கள்
சரி, அப்போ இதில் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க? நீங்கள் சொல்கிறீங்க விஜய்க்கு ஓட்டு போடுறதை விட சீமானுக்கு போடுறது நல்லது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நான் சீமானுக்கு இல்லை இல்லை சீமானுக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னா என்னென்னா, சீமான் வந்து மக்களை வந்து பன்னின்றாரு, அந்த மாதிரி நாயின்றாரு, ஓட்டு உனக்கு இருக்குல்ல அப்படின்றாரு, பைத்தியக்கார பயிலன்றாரு.
ம் இல்லை சீமானுக்கு கூட போடாதீங்க சார் நீங்கள். ம் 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 ம்
இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை அவர் பேசுகிறதுனால, மேடையில் பேசுகிறதுனால இது மக்களுக்குள்ள ஒரு சலசலப்பாக இருக்குது.
ம்
இளைஞர்களுக்கும் அவர் மேலே ஒரு விரக்தி வந்துடுது.
ம் இல்லை அது வந்து சில ந சில இடங்கள்ல உரிமையாக பேசுகிறது ஒன்று.
இது இந்த மாதிரியான வார்த்தைகளை அவர் கையாடல் பண்ணுறது எப்படி பார்க்குறது?
ஆனாலும் அந்த விஷயங்களை வந்து அவர் தவிர்க்கணும். அந்த மாதிரி பொதுவாக பேசும்போது அதுவும் இல்லாமல் சில ரொம்ப அதிகமாக சொல்கிறாரு.
ம். ம்.
ஏன்னா நீ ஓட்டு போடாத போடாதன்னா ஓட்டு போட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா பேசுகிறது சரியாக இருந்தால் ஓட்டு போடுன்னு சொல்லுங்கள்.
ஆ.
பாசிட்டிவான ஈர்ப்பு விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எதை இழுக்கிறீங்களோ அது வரும்.
ம்.
அண்ணன் ஓட்டு போடாத ஓட்டு போடாத ஓ அண்ணா அண்ணன் ஓட்டு போடாதுன்னு சொல்லிட்டாப்புல குத்துறா அப்படின்னு அங்கே தான் குத்துவான்.
ஓட்டு போடுன்னு சொல்லணும்.
நான் பேசுறது சரின்னா ஓட்டு போடு தம்பி அப்படின்னு சொல்லுங்க, ஓட்டு போடாதுன்னு சொல்லாதீங்க.
ஒரு சின்ன நுணுக்கமான வார்த்தைகள் தான் இது வந்து.
ஆ ஒன்றுக்குமான வார்த்தைகள் அப்படியே பேசினேன்.
ஏன்னா இப்போ நல்லதை விட இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் சீக்கிரமாக ரீச் இருக்குதுல்ல.
இல்லை ஆமாம், இதுதான் வந்து பேசுவேன். ஏன் இப்படி பேசுகிறாரு மேடையில் இப்படி பேசுகிறாருங்கிறது தான் வரும் பொதுத்தளத்தில்.
ஆ. ம்.
அது சில விஷயங்களை மாற்றிக்கிட வேண்டியது அவசியமானதான். எல்லாம் அவர் வந்து உரிமையில தான் பேசுகிறாரு.
ம்.
உரிமையில நம்ம வந்து திட்டுவோம். இப்போ இப்படியே வந்து இவனுடைய விழுந்து சீரழியர் அவங்க ஏற்றுக்கிடுவாங்க.
அதை நாம் தமிழர் தம்பிகள் ஏற்றுக்குவாங்க. ஆனால் மற்ற பொதுமக்கள் அதை ஏற்றுக்கிறதுல ஒரு பெரிய இதுவாக இருக்குல்ல.
பொதுவான பார்வையில் பார்க்குறவங்க வந்து சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினச்சி வச்சுருப்பான்.
ம்.
என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அவன் யோசிக்க தான் செய்வான்.
இந்த மாதிரி பேசுகிறாரு. ஆ.
அதனால் அந்த விஷயங்கள்லாம் வந்து சீமான் அவர்கள் தவிர்த்துக்கிட வேண்டியது.
ம். கண்டிப்பாக.
அதனால் அதை மாதிரி சில விஷயங்களை வந்து யாரோ ஒருத்தங்க அன்புக்குரியவர்கள் சொல்லும் போது அதை சரி பண்ணிக்கிறது நல்ல விஷயம்.
ஓகே ஓகே. அப்போ நிறைவாக கோவை சத்யன் அதிமுகவை சேர்ந்த கொள்கை பரப்பு செயலாளர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் டிபேட்டில் பேசும்போது, பட்டியல மக்களை குறித்து பேசும்போது, இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தில் வந்து நாங்கள் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு பேரை வச்சா நான் கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னார்.
ம்
அது மிகவும் அந்த மக்களால் அது விமர்சிக்கப்படுது. தலைவர்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. தமிழகத்தை அதிக நாள் ஆண்ட நீங்கள் அந்த மக்களை குறித்து இந்த மாதிரியான வார்த்தைகளை கையாடல் பண்ணுறதுல தவறு செய்கிறீங்க, இது நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்றாங்க.
ம்
இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறதுல உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது தவிர்க்க வேண்டியது தான். அதுவும் இல்லாமல் அவர் ஒரு நல்ல ஒரு பேச்சு கவனமாக பேசக்கூடியவர் தான்.
ம்.
இந்த மாதிரியான வார்த்தைகள் விட்டது வருத்தத்துக்குரியது, அது வந்து கண்டனத்துக்குரியது.
ம்.
அதையெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அதெல்லாம் ஒடுக்கப்பட்ட நடக்கப்பட்ட அது நீங்கள் சொல்கிறதும் கூட தவறு தான். அது என்ன அட்டவணை பிரிவினருக்கா? எவெல்லாம் வந்து ஆதிக்கத்தின் பேரில் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுறான் ஒடுக்கப்பட்டவன் தான். காசால ஒடுக்க, இஸ்ரேலால் ஒடுக்கப்பட்டான் ஒடுக்கப்பட்டவன் தான்.
ம்.
இங்கே வடக்க வந்து சங்கிகளால் இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்பட்டால் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் தான். அது ஏதோ குறிப்பிட்ட பிரிவினருக்கான வார்த்தைகள் இல்லை.
ம்.
பொதுவாக வந்து அந்த மாதிரியான ஒடுக்கப்பட்டவர்கள் அது இந்த வார்த்தைகள் பிரயோகங்கள் இவங்க பயன்படுத்த சில கட்சிகள் பயன்படுத்தினால அது வந்து ஒரு விசிகா மீது விமர்சனம் இருந்தால் விசிகாவை விமர்சிங்க.
ம். ம்.
அட்டவணை பிரிவினர் அவர்கள் வேறு தனி.
கண்டிப்பாக.
விசிகா எல்லாருமே விசி அட்டவணை பிரிவினர் எல்லாரும் விசிகா ஓட்டு போட்டது கிடையாது.
இல்லை இல்லை இல்லை. ம்.
அதெல்லாம் அவர்கள் வேறு பொது கட்சியை வேறு மாறிட்டாங்க.
ம்.
அதனால் விசிகாவினர் செய்கிற தவறுகளை விசிகாவினர் செய்கிற தவறுகள் அப்படின்னு பேசுங்க, அது சரியாக இருக்க முடியும்.
அதை அடையாளப்படுத்தணும்.
ஆமாம், அவங்கள கட்சி ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. அவர்களே வந்து நிறைய இவங்க இப்போ இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க, தவறான வழக்குகள் போடுறாங்க வைக்காங்க அப்படின்னா, பிசிஆர் வழக்குகள் போடுதுன்னா அதை செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்காரங்கள் இருந்தாங்கன்னா அவர்களை கேள்வி கேட்டு பாதிக்கப்படுபவர்கள் அந்த மக்களை அந்த சட்டம் தான் பாதுகாக்குது.
ம். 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 அதான் அந்த மக்கள் எல்லாரையும் நீங்கள் சொல்ல
அந்த சட்டமும் இல்லைன்னா இன்னும் ஏறி மேய்ஞ்சிட்டு போவாங்கல்ல.
கண்டிப்பாக.
அந்த அந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுதானா ஒரு சில இடங்களில் தவறாக பயன்படுத்தப்படுது.
ம்.
அந்த தவறாக பயன் அது வந்து பெண் வடு வன்கொடுமை சட்டத்தில் ஆரம்பித்து எல்லா சட்டங்களும் தவறாக பயன்படுத்தப்படத்தான் செய்யுது. ஆனால் அந்த சட்டம் சில இடங்களில் அவர்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்குது.
ம்.
அதே சமயம் இந்த நல்ல சட்டம் இருந்தால் அதை வந்து நாலு பேர் அதை தவறாக பயன்படுத்த தான் செய்வாங்க. அந்த தவறாக பயன்படுத்துகிறவர்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களை அந்த கட்சியின் அடையாளத்தின் பேரில் இவர் இந்த கட்டத்தை இந்த க இந்த சட்டத்தை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு அம்பலப்படுத்துவோம்.
சட்டத்தை
அது சரியா இருக்கும்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி. வணக்கம்.